நடிகை samantha nagachaitanya விவாகரத்துக்கு பிறகு இருவரும் தங்கள் கெரியரில் கவனம் செலுத்தி வருகின்றனர். தற்பொழுது இவர்களின் இரண்டாவது திருமணம் குறித்த செய்திகள் வைரலாகி வருகிறது. குறைந்தபட்சம் அதற்கு பதிலளிக்கவில்லை, ஆனாலும் செய்திகள் வந்தவாறுதான் இருக்கிறது. nagachaitanya samantha ஆகிய இருவரும் ஏயமாய சவாலை படத்தில் நடித்து அதன் பிறகு ரகசியமாக காதலித்து இரண்டாயிரத்தி பதினேழில் இரு வீட்டார்கள் சமாதானம் செய்து பிரம்மாண்டமாக திருமணம் நடந்தது. திருமண உறவில் மூன்று ஆண்டுகள் மட்டுமே கழித்த samantha மனவேதனையுடன் தங்கள் உறவை முடித்துக் கொண்டார். டோலிவுட்டின் அழகான ஜோடி என்று அழைக்கப்படும் இந்த ஜோடி தங்களுக்குள் ஏற்பட்ட உள் மோதல்களை மறைத்துள்ளனர். இது ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்ததென்றே நாம் சொல்லலாம். விவாகரத்துக்கு பிறகு அவர்கள் தனித்தனியாக தங்கள் வாழ்க்கையில் பிஸியாகிவிட்டனர். இந்த நிலையில nagachaitanya தொடர்பான செய்தி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. nagachaitanya தந்தையான நாகார்ஜுனா அவருக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்க தயாராகிவிட்டார் என்று கூறப்படுகிறது. நல்ல பெண்ணை நாகார்ஜுனா தேர்வு செய்துள்ளார். அந்த பெண் வேறு யாரும் இல்லை, நாகார்ஜுனாவின் உறவினர் தான். திருமணத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. samantha விவாகரத்திற்கு பிறகு nagachaitanya ஒரு கதாநாயகனுடன் டேட்டிங் செய்து வருகிறார். பாலிவுட்டில் செட்டிலான தெலுங்கு நடிகை சோபிதா துலிபாலாவை சைத்து காதலிப்பதாக பரபரப்பாக பேசப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் வெளிநாட்டில் டின்னர் டேட் பண்ணிட்டு இருந்த போட்டோவும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. samantha இரண்டாவது திருமணம் விரைவில் நடக்கப் போவதாக சமூக வலைதளங்களில் இன்னும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.